போர்வெல் லாரிக்கு லோன் 44 லட்சம் வாங்கியவர் 16 தவணைகள் செலுத்தியது போக மீதி தொகையை அபராத வட்டியுடன் கட்ட வங்கிக்கு வந்தபோது எந்த விவரமும் கொடுக்காமல் 44 நாட்களாக இழுத்தடிப்பு. 10 லட்சம் ரூபாய் மேனேஜர் கோவிந்தராஜ் லஞ்சம் கேட்பதாக பாதிக்கப்பட்ட அன்பழகன் என்பவர் புகார். வங்கியை முற்றுகையிட்டு 25க்கும் மேற்பட்டவர்கள் போராட்டம். திருச்செங்கோட்டை அடுத்த செய்யம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் அன்பழகன். இவர் சொந்தமாக தொழில் செய்ய போர்வெல் வண்டி வாங்கி திருச்செங்கோட்டில் உள்ள இன்ஸ்ட் வங்கியில் கடந்த 2021 அக்டோபர் மாதம் 44 லட்சம் ரூபாய் கடன் தவணைகள் செலுத்துவதாக கூறி கடன் பெற்றுள்ளார். இதில் 16 தவணைகள் செலுத்தியுள்ள நிலையில் தொழில் நஷ்டமானதால் தொடர்ந்து 7 தவணைகள் செலுத்த முடியாமல் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் ரிக் வண்டியை விற்றுவிட்டு கடனை முழுவதும் செலுத்த கடந்த 40 நாட்களாக அன்பழகன் வங்கியை அணுகிய போது எந்த விதமான பதிலும் சொல்லாமல் அவரை இழுத்து அடித்ததோடு மேனேஜர் கோவிந்தராஜ் என்பவர் 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் மட்டும் தான் வரவு செலவு அறிக்கை ஸ்டேட்மெண்ட் தர முடியும் என இழுத்தடித்து வருகிறார். இது குறித்து அன்பழகன் திருச்செங்கோடு நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாததால் இன்று அவரை சார்ந்த உறவினர்கள் உள்ளிட்ட 25 பேருடன் வங்கியில் வந்து கேட்டபோது மேனேஜர் வெளியில் சென்று இருப்பதாகவும் வந்தவுடன் கேட்டுக் கொள்ளவும் என வங்கியில் இருப்பவர்கள் கூறியதால் மேனேஜர் வரும் வரை காத்திருப்பதாக கூறி வங்கிக்குள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் தள்ளுபடி செய்ய என கேட்கும் காலத்தில் கடனை கட்ட வந்தவரிடம் திருப்பி வாங்காமல் இழுத்தடிப்பது, கடன் வாங்க ஒரு புரோக்கர் கடனை செலுத்த வந்தால் அதற்கு ஒரு புரோக்கர் என வங்கிகளில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவது தெரிய வந்துள்ளது. இதனால் திருச்செங்கோடு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு நகர காவல் நிலைய துணை ஆய்வாளர் தங்கம் நேரில் வந்து வங்கி அதிகாரிகளுடன் பேசி 2 நாட்களுக்குள் ஆவணங்களை கொண்டு காவல் நிலையம் வந்து பிரச்சனையை தீர்த்து கொள்ளுமாறு இரு தரப்பையும் அறிவுறுத்தி அனுப்பி வைத்தார்.
செய்யாம்பாளையம் ஆட்டாங்காடு ரோட்டில் வசிக்கிறேன். இந்துஸ்தானில் ரிக்கவண்டி வாங்கிச்சுங்க. இந்துஸ்தானில் லோன் போட்டேங்க. 36 மாதம் போட்டேங்க. 14 மாதம் மேலே கட்டியிருக்கிறேங்க. சரி, கொஞ்சம் லாஸ் ஆகி போச்சுங்க, முடியலைங்க. சரி, வண்டி விற்றுட்டுங்க. வண்டி விற்று லோன் க்ளோஸ் பண்ணுறேன்னு வந்து இப்போ 40 நாள் தினம் வர்றேங்க. இதே தர மாட்டேங்கிறாங்க. டாக்குமெண்ட் தர மாட்டேங்கிறாங்க. லோன் கட்டுறதுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாங்க. சத்தின்னு சொல்லி அவர் காசு பண்ணலைங்க. அவர் 10 லட்சம் காசு கேட்குறாங்க, லஞ்சம் கேட்குறாங்க. இப்போ கோவிந்தராஜ் மேனேஜருங்க, அவரே 10 லட்சம் லஞ்சம் கேட்குறாங்க. கொடுத்தா தான் நான் டாக்குமெண்ட் கொடுப்பேன், லோன் கட்டுறதுக்கு கொடுவேன் அப்படின்னு நம்ம என்னை பெரிய டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குதுங்க. அதனால் பார்த்து நீங்கள் பார்த்தாலும் ஏற்பாடு பண்ணி இது பண்ணி கொடுங்க சார். ஸ்டாலின் ஐயா அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். அவர் பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கணுங்க. சரி.
வணக்கங்க, என் பேர் லோகேஷ். நான் செய்யாம்பாளையம், கந்தம்பாளையம், நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. இப்போ இந்துஸ்தான் பேங்கில் வந்து லோன் வாங்கியிருந்ததுங்க. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி, 21 வருஷம்.
லோன் கட்டிட்டு வந்துட்டுருந்தோங்க. 14 மாதம் வரலும் கட்டியிருக்குதுங்க. அதுக்கு மேலே பெண்டிங் ஆகிடுச்சு லோனு. அதனால் நாங்கள் இப்போ ஃபுல்லாக இப்போ லோனை க்ளோஸ் பண்ணுறக்கு இங்கே இந்துஸ்தான் பேங்க் சித்தானந்தூர் திருச்செங்கோடு பிரான்ச்சுக்கு வந்து கேட்டோங்க.
50 நாள் வரேன், 40 நாள் வரேன், தினம் வரேன் சார்.
நான் ஒரு மாதமா வந்து கேட்டுட்ருக்கோம். அவங்க இப்போ அப்போன்னு சொல்லிட்டு இழுக்கடிச்சிட்டே இருக்காங்க, தர மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்புறம் சக்திங்கிறவர் வந்து எங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தாருங்க. அவர் வந்து 10 லட்சம் கட்டியிருக்கேன், 10 லட்சம் அமௌண்ட் வேண்டாம் தான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவேன்னு சொல்லி சொல்கிறாருங்க.
லஞ்சம்
அதே மாதிரி கோவிந்தராஜ் மேனேஜரும் ஸ்டேட்மெண்ட் எதுவும் தர மாட்டேங்கிறாரு, கட்டுறக்கு எதுக்கும் இழுக்கடிச்சிட்டே இருக்காருங்க. எதுவுமே எதுவும் கண்டுக்க ரெஸ்பான்ஸே எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. என் பார்ட்டி ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி எடுத்து தரணும்.
எனக்கு லோன் சந்தேகமாக இருக்குங்க. ஏதாச்சும் அதிக சந்தாய பேர்வழியாக இருக்குது.
அவ்வளோதான்.